வணக்கம். இன்னைக்கு அரிசி மாவு bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கேன். நான் இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். 2 வாழைப்பழம், 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை. இப்போ வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் இதில் தேங்காய் பால் சேர்த்து கூட கலந்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் bonda போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுது, எடுத்துடலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரியே இருக்கும். இந்த bondaவை நீங்களும் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.